ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بشرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடரில் 22வது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்குற தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கு முன் ஹிலாஃபத் வந்து ஏற்படுமா? மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வருகைக்கு முன்னாடி ஹிலாஃபத் ஏற்படுமா அப்படிங்கிறது. இதில் இந்த தலைப்பு வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன்னா இந்த கிலாஃபத்துக்காக வந்து இன்றைய காலகட்டத்தில் பாடுபடக்கூடிய சில அமைப்புகள் இருக்கிறாங்க. இங்கெல்லாம் இந்தியாவில எல்லாம் வேறு வேறு அமைப்புகள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே ஒரு ஆர்குமெண்ட் வந்து வைக்கிறாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்றதுக்கு முன்னாடி, வருகைக்கு முன்னாடியே இஸ்லாமிய அடிப்படையிலான ஒரு கிலாஃபத் வந்து நிறுவப்பட்டுரும் அப்படின்ட்டு. அப்போது அது விஷயமா நாம் பேசும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடுக்கப்பட்ட அந்த பணியில் முக்கியமான பணி, முதன்மையான பணி அரசியல் சீர்திருத்தம். ரசூல்லா வந்ததே அரசியல் சீர்திருத்தம் அவருக்கு மெயினாக கொடுக்கப்பட்ட பணிங்கிறோம். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அதனுடைய அனைத்து அறிவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் தாவாவை நாம் சொல்கிறோம். அது சொல்லிட்டு நாம் கூடுதலாக என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிலாஃபத் ஏற்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு தொடங்குவதும், கிலாஃபத்துங்கிறது ஒரு பேப்பரில் வந்துடாது, அதுக்காக ஒரு மூமெண்ட்டு கொண்டு போகணும், அதுக்கப்புறம் அதை வந்து செயல் வடிவத்தில் கொண்டு போகணும். அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். ஆனால் அந்த ப்ராசஸ் எதுவுமே வேணாம், இப்போது தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். அது வந்து ஒரு அமைப்பு உருவாக்குவது கூடாதுங்கிறோம். அந்த அமைப்பு இருந்தாலும் அதில் போய் சேர்ந்து பணி செய்கிறதும் அது கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது என்ன வந்துன்னா ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் ஹிலாஃபத் தான் இஸ்லாத்துடைய அடிப்படைன்னு சொல்கிறோம், ஆனால் ஹிலாஃபத்துக்காக வந்து எந்த ஒரு இயக்கமும் ஆரம்பிக்கவும் கூடாதுங்கிறோம். ஏற்கனவே இயக்கம் ஆரம்பித்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த இயக்கங்களில் போய் நம்ம போய் சேரவும் கூடாதுங்கிறோம். இப்போ இது ரெண்டுமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது இல்லை? அப்போ இதுக்கான விளக்கம் தான் இது. ஏன் இப்படி சொல்கிறோம், அதுக்கு பின்னாடி என்ன விளக்கம் இருக்குது, எந்த அடிப்படையில் பேசுகிறோம், ஒரு பேஸ் இல்லாமல் சும்மா நம்மளா வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இது செய்கிறோமா அப்படிங்கிறத இல்லாமல் அது பற்றி டீட்டெயில் தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் மக்காலிருந்து வெளிப்படுவாங்க இல்லையா, தங்களுடைய அந்த மஹதி அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஆல்ரெடி ஒரு கிலாஃபத்து சவுதியில் இருக்குது. அது அரபு தீபகற்பத்தில் ஆல்ரெடி ஒரு கிலாஃபத்து இருக்குது. அதாவது கிலாஃபத் ஆல்ரெடி அதில் இருக்க போய் தானே வருது, ஒரு கலீஃபாவுடைய மரணம் அப்படின்னு தானே வருது. அப்படி தெளிவாக ஹதீஸில் இருக்க மஹதிக்கு முன்னாடியே கிலாஃபத்து ஏற்படும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு படை போய் உதவி செய்யும், அது கருப்பு கொடிகளை கொண்ட ஒரு படை வந்து போய் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து வலுப்படுத்தும் அப்படின்னு இருக்குல்ல. அப்போ அது வேற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு படை போகுது அப்படின்னா அது கிலாஃபத்துடைய படையாக தானே இருக்கும். இஸ்லாமிய அரசு சார்ந்த ஒரு படை தானே போய் மஹதி அலைஹிஸ்ஸலாமோட போய் மெர்ஜ் ஆகும். ஸோ அப்போ தெளிவாக புரியுது இல்லை, மஹதி அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி கிலாஃபத் வந்து இருக்கும் அப்படிங்கிறது அப்பட்டமாக புரியும் போது அப்போ ஏன் வந்து நம்ம வந்து கூட வேணாங்கிறோம்? இது நான் மட்டும் சொல்கிறதில்ல, இப்போ இம்ரான் ஹுசைனுடைய அவருடைய அந்த கருத்தும் அதுதான். அப்போ அதை ஏன் இது சொல்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை விமர்சனம் என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் நாலேஜ் எதுக்கு யூஸ் ஆக போகுது, ஒரு காலத்துலையும் கிலாஃபத்துக்காக ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்ட்டீங்க. வெறும் நாலேஜ் வந்து என்னத்துக்கு யூஸ் ஆக போகுது, எதுக்கு இது தேவையில்லாத டாபிக் பேசணும்? அப்போ வஹாபிகள் சொல்கிறதும் நீங்கள் சொல்கிறதும் ஒன்று தானே. இப்போ வஹாபிகள் வந்து அதானே சொல்கிறாங்க, கிலாஃபத் வந்து கொண்டு வர்றது வந்து முஸ்லீம்கள் மேலே கடமை இல்லைங்கிறாங்க. இப்போ நீங்களும் அதை தான் சொல்கிறீங்க. அப்போ தேவையில்லாமல் இந்த கிலாஃபத் டாபிக்கும் பேசிக்கிட்டு அதே விஷயத்தை வஹாபிகள் சொல்கிறதையே சொல்கிறதுக்குன்னு அது என்ன சொல்கிறது, இங்கே இருந்துட்டு போகலாம்ல. கொண்டு வர பிளான் இருந்தால் அதுக்குண்டான ப்ராசஸ் என்ன இருக்குது, அதெல்லாம் ஒரு நாலேஜ் கொடுக்கறதுல ஒரு யூஸ் இருக்குது, செய்கிற ஐடியாவும் இல்லை. அப்புறம் எதுக்கு அது தேவையில்லாமல் ஒரு ஃபித்னா ஏற்படுத்துறது அப்படிங்கிறது தான் இவன் வைக்கக்கூடிய கேள்வி. இப்போ இதில் முதல் விஷயம் வந்து அந்த ஹதீஸில் என்ன இருக்குது, மஹதி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்பட்ட ஹதீஸ் இருக்குல்ல, இந்த ஹதீஸில் கிலாஃபத்து பற்றி இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அபுதாவுதுல 4286, இப்னு மாஜாவில் 4084, இந்த ரெண்டு ஹதீஸு வருது. இப்னு மாஜாவில் ஒரு ஹதீஸு, அபுதாவுதுல ஒரு ஹதீஸு. இந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலீஃபாவின் மரணத்திற்கு பின்பு அடுத்த கலீஃபா தேர்வு செய்வதில் கடுமையான கருத்து வேறுபாடு ஏற்படும். மதீனாவிலிருந்து மக்கா நோக்கி ஒருவர் விரைவார், மக்கள் அவரை வந்து தேர்வு செய்வாங்க. இதுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய ஹதீஸ். இன்ஷால்லா அந்த மஹதி டாபிக் வந்து இன்ஷால்லா பேசும்போது அது டீட்டெயிலாக எல்லாமே பேசுவோம். இப்போதைக்கு இந்த மேலோட்டமான விஷயம் மட்டும் எடுக்கிறோம். அப்போ இதுல வந்து கலீஃபாங்கிற அந்த வார்த்தை வருது இல்லை, ஒரு கலீஃபாவுடைய மரணத்தின் போது அப்படின்ட்டு. அப்போ இதை வச்சு அப்போ கலீஃபா ஆல்ரெடி இருக்கார் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஒரு வார்த்தையை வச்சு இது புரிய முடியாது. ஏன்னா கலீஃபாங்கிற வார்த்தை வர்ற இடத்துல எல்லாமே நம்ம கலீஃபாங்கிற மீனிங் வந்து தர முடியாது. ஏன்னா அது மாதிரியான நிறைய இடங்கள் வருது, மன்னர்களையும் கலீஃபா என்ற அந்த மீனிங்ல வர மாதிரி ஹதீஸ்ல வருது. ஏன்னா ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த நம்ம இன்னைக்கு புக்கில் வச்சிருக்கிறோம்ல, இப்போ புகாரி, முஸ்லீம், இந்த இப்னு மாஜா இது மாதிரி வச்சிருக்கிறோம். இதுல பதிவு செய்யப்படுற அதே வார்த்தைகள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தினாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ நீங்க கேட்குற பயான் மாதிரி, இப்போ நான் ஒரு பயானை இப்போ பேசுறேன், நீங்கள்லாம் வெளியே போய் பயான் வந்து நான் ஒரு மணி நேரம் பேசுறேன், அதை போய் நீங்கள் மக்களுக்கு போய் உங்கள் வீட்டில் போய் சொல்றீங்க. அப்போ சொல்லும்போது நான் அப்படியே பேசுனதாக சொல்லுவீங்க, சொல்ல மாட்டீங்க. அப்போ வாசகம் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றி சொல்லுவீங்க. அப்பயே 4-5 கை மாறிச்சுன்னா, அதே நீங்கள் ஒரு 50 வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா, 100 வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா வார்த்தைகள் ரொம்பவே மாறும். இதுதான் ஹதீஸுடைய ரியாலிட்டி, இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இந்த ஒரு வார்த்தையில நம்ம ரொம்ப சண்டை போடுவோம்ல, இந்த வஹாபிசமுடைய அந்த இது என்னன்னா, ஒரு வார்த்தையை பிடிச்சிக்குவோம், இந்த வார்த்தை வருது, இந்த வார்த்தைக்கு இதுதான் மீனிங்னு அகராதிக்கு புரட்டிக்கிட்டு அது அந்த விவாதத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், டிக்ஷனரி வச்சு தான் சண்டையே நடந்துட்டு இருக்கும். லிசானுல் அரபு எடுத்துக்குவாங்க, இவங்க அந்த மீனிங்ல இப்படி ஒரு மீனிங் இருக்கும்பாங்க, அந்த மீனிங்கை பற்றி தான் பிரச்சனையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் ஹதீஸில் பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட வார்த்தைகள் வந்து மாறி தான் வரும். அப்போ எந்த வார்த்தை வந்து கேரண்டி அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அதே வார்த்தைகள் ஹதீஸ்ல எதுக்கு இருக்கும்னா துவாக்களுக்கு மட்டும்தான். மற்றபடி முஹத்திசீன்கள் இருக்கட்டும், அந்த ஹதீஸை பதிவு செய்தவர்களாக இருக்கட்டும், அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா கேரண்டி கொடுக்க மாட்டாங்க, இருக்கலாம் ஒரு அதே அந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தை கூட பயன்படுத்தி இருக்கலாம், மாறியும் இருக்கலாம். ஏன்னா நடுவில் இருக்கக்கூடிய அந்த 5 அறிவிப்பாளர் மாற்றி சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல ரெகுலராக அந்த ஹதீஸ்லாம் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணீங்கன்னா தெரியும், அறிவிப்பாளரே சொல்லுவார், ரசூலா இப்படி சொன்னாங்களா அப்படி சொன்னாங்களான்னு எங்களுக்கு டவுட்டு தான் அப்படிம்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு ஹதீஸை மட்டும் வச்சுக்கிட்டு அதை வந்து பேச, ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து விளங்க முடியாது. ஏன்னா அதுக்கு மாற்றமாகவும் நிறைய ஹதீஸ்கள் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு எனக்கு பிறகு 12 கலிஃபாக்கள் வருவார்கள், அவர்கள் குறைஷிகளாக இருப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப யசீது மர்வான் இவங்கெல்லாம் கலிஃபாவா? அப்ப கலிஃபாவுக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணா ஹுசைன் ரலி எல்லாம் கொல்லப்படணும். கலிஃபாவுக்கு எதிராக ஒருத்தர் அடங்கமா அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இதை வச்சுதான் வஹாபி உலமாக்கள் என்ன சொல்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டது சரிங்கிறாங்க. இப்போ இந்த கர்பலா கடைசியாக பயானில் போடும்போது கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணும்போது அதுதான் சொல்றாரு, ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா கரெக்டு தான். ஏன்னா ஆட்சியாளருக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணக்கூடாது, கலிஃபாக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணக்கூடாது. இவர் கலிஃபா, இப்னு உமர் ரலியல்லாஹு அவரை பையத் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இவர் கிளர்ச்சி. அப்போ யசீத் கலிஃபான்னு உலகத்தில் யாராவது ஒத்துக்குவாங்களா? அப்ப இது வந்து இவங்க சொல்றாங்க யசீத் கலிஃபான்னு யாருமே ஒத்துக்கல. அப்படி இருக்கும்போது இப்படிதான், அதாவது அவங்க எதை வச்சு கலிஃபான்னு நிறுவுறாங்கன்னா இதை வச்சு நிறுவுறாங்க. எனக்கு பிறகு 12 பேர் கலிஃபாவா இருப்பாங்க, அவங்க எல்லாருமே குரேஷியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அதை ஒத்துக்கிறது, அதாவது அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஹதீஸ்ல வர்ற அந்த ஒரு வார்த்தையை நம்ம பிடிச்சோம்னா நம்ம இதையும் பிடிக்க வேண்டியது வரும். அப்ப இந்த ஹதீஸ் முஸ்னத் அகமதுல பாத்தீங்கன்னா 12,035வது ஹதீஸா இருக்கு. எனக்கு பிறகு 12 கலிஃபா இருப்பாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லிட்டாங்க, கிலாஃபத் என்பது 30 வருடம் தான். ஏன்னா அபூதாவுதுல அந்த 4647வது ஹதீஸ்ல வருது இல்லை, இந்த சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை பெண் அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கிலாஃபத் என்பது 30 வருடம் வரைக்கும் இருக்கும், பிறகு மன்னராட்சி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடுதலா தகவலை லிஸ்ட்டும் சொல்லுவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு 2 வருஷம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு 10 வருஷம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு 12 வருஷம், அலி ரலியல்லாஹு அன்ஹு 6 வருஷம். இந்த 4 கலிஃபாக்களுடைய சொல்லி ஆக மொத்தம் 30 வருஷம் பாங்க. அப்போ 12 கலிஃபாக்கள் லிஸ்ட் என்னாச்சு? இப்போ இங்கே முடிஞ்சிருச்சுல 4க்குள்ளேயே. அப்போ 30 வருஷத்துக்குள்ள யாரெல்லாம் வராங்களோ அவங்க தான் கலிஃபா. அது 12 வந்தாலும் சரி, 120 வந்தாலும் சரி. அப்போ இதுதான் கணக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுலேயே அந்த ஹதீஸ்ல அந்த இப்னு மாஜால வருது இல்லையா ஹதீஸ் 4084, அந்த ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா கூடுதலா சில தகவல் வருது. இந்த கருத்து வேறுபாடு ஏற்படுது இல்ல, யாருக்கு மத்தியில ஏற்படுது அப்படின்னா 3 மகன்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு ஏற்படுது. ஒரு கலிஃபா மரணிப்பாரு, தன்னுடைய 3 மகன்களுக்கு மத்தியில அடுத்த கலிஃபா யாருங்கிறதுல கருத்து வேறுபாடு வரும். கடைசியா மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த 3 பேருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி மஹதி அலைஹிஸ்ஸலாமை பிடிச்சி அது தேடுவாங்க, அவரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ கலீஃபா செத்தா அவருடைய மகனா சண்டை போடுவார் ஆட்சியாளரா. அப்போ அதுல இருந்து அது என்ன தெரியுது, அது மன்னராட்சிங்கிறது தெரியுது. அப்பா செத்து இருக்கிறாரு, அடுத்த 3 மகன்கள்ல யாரு மன்னர் அப்படிங்கிறது அதுல இருந்து வருது. அப்ப அப்பா செத்தா பையன் உட்கார்ற ஆட்சி முறைக்கு பேர் என்னது? அது கிலாஃபத்து கிடையாது, அது மன்னராட்சி. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னாடி கிலாஃபத்து உருவாகும் அப்படிங்கிறது அது கிடையாதுங்கிறது நாம வந்து இதுல புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல சில முக்கியமான வித்தியாசங்கள் இருக்கு.
ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் கிலாஃபத்துக்காக எந்த ஒரு இயக்கமும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில கூடாதுன்னு சொல்லி நாமளும் சொல்றோம். அதே வந்து வஹாபி சகோதரர்களும் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களும் என்ன சொல்றாங்க, மஹதி அவங்களும் கிலாஃபத்தை ஒத்துக்கிறாங்க. யாரு இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினர் என்ன சொல்றாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து கிலாஃபத்தை ஏற்படுத்துவாங்க தான், அதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அப்ப அவங்க கிலாஃபத்து வந்தா அது அங்கீகரிக்கப்பட்ட கிலாஃபத்து, அது இஸ்லாமிய கிலாஃபத்து, அப்ப எல்லாரும் பையத்து அதுல செய்யணும். அதுல ஒருமித்த கருத்து இருக்கு, யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? ஷியா சுன்னி யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அப்போ இந்த விஷயத்துல இருக்கும்போது அப்ப நாம சொல்றதும் அவங்க சொல்றதும் ஒரே மீனிங்கா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க சொல்றதுக்கு மீனிங்கே வேற. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்ற வரைக்கும் கிலாஃபத்துக்காக நாம எதுவும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு அவங்க சொல்ற மீனிங் வேற. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த டாபிக்கே தொடக்கூடாது, எது இஸ்லாம் பேசக்கூடிய அந்த அரசியல் டாபிக்கே தொடக்கூடாது, நாம வந்து அகீதா, இந்த வணக்க வழிபாடுகள் இதுல தான் நாம பேசணும், நீங்க நேரத்தை வீணடிக்கிறீங்க. யாரு? இந்த இக்காமத்து தீன் பேசக்கூடிய இந்த சகோதரர்கள் எல்லாருமே தேவையில்லாத விஷயம் பேசுறீங்க. ஏன் தேவையில்லாத விஷயம் அப்படின்னா, மஹதி வர்ற வரைக்கும் வேலை இல்லை, அப்ப எதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க? மக்களுக்கு எதுக்கு போய் கூவி கூவி போய் கிலாஃபத்துடைய வரலாறு எல்லாம் பேசி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு பேசி ஏன் போட்டு தேவையில்லாம நீங்க பிரச்சாரம் பண்றீங்க? அதான் மஹதி வந்தா ஆட்டோமேட்டிக்கா கிலாஃபத் வந்துட போகுது இல்ல, அது வரைக்கும் நாம சும்மா உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இப்ப இவங்க சொல்றது நாம சொல்றதும் ஒண்ணு கிடையாது. இவங்க சொல்றது வேற, நாம சொல்றது வேற. ஏன்னா இவங்க வந்து அசத்தியத்துக்கு இவங்க துணை போறாங்க. இவங்க வந்து ஆக்சுவலா பண்றது, இவங்க பேசுறது வந்து குதர்க்கம், வழிகேட்டுக்கு இவங்க உதவி செய்யறது. அதாவது வழிகேடா ஒரு அநியாயமான ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, இப்ப இந்த சிஸ்டத்தை பத்திய விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தாம அந்த சிஸ்டம் ஸ்மூத்தா போறதுக்காக இவங்க அதுக்குண்டான பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்ப அந்த மக்களை தவறான திசையிலையும் வச்சிருக்கிறது, ஃபிர்காலையும் இது மாதிரியான வள மசாயில் சண்டையிலையும் இந்த முஸ்லிம்களை வந்து கருத்து வேறுபாடுகள்லையும் இதுலயே அவர்களை மெயின்டைன் பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. கேட்டா ஒன்றுபடக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம கிலாஃபத்தை எடுத்து பேசணும்னா இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்ற வரைக்கும் கிலாஃபத்துக்கு நாம பாடுபட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை ஆஃப் பண்றதுக்காகத்தான் இதை வந்து ஒரு டூலா பயன்படுத்துறாங்க. யார? மஹதி அலைஹிஸ்ஸலாம். உண்மையிலே மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா இவங்க ஏத்துக்கவா போறாங்க? கிடையாது. இப்ப இவங்களுடைய கணக்குப்படி என்ன? இப்ப நாம என்ன சொல்றோம், இஸ்லாத்துடைய முதல் கடமை எதுங்கிறோம்? அரசியல் சீர்திருத்தம்ங்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அரசியல் சீர்திருத்தம், கிலாஃபத்து தான் அனைத்து கடமையை விட பெரிய கடமை. அது செய்யற வரைக்கும் வந்து இஸ்லாத்துல வந்து நமக்கு வந்து அல்லாஹ்விடத்துல அங்கீகாரம் கிடைக்காதுன்னு நாம சொல்றோம். ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அப்படி சொல்றது இல்ல, வணக்க வழிபாடு தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, இவங்க இதை சொல்றாங்க. அப்போ நாம இதை பேசும்போது இவங்க என்ன பண்றாங்க, நம்மளை எதிர்க்கிறாங்க. இப்ப நாளைக்கு மஹதி வந்த உடனே என்ன பண்ண போறாரு? இன்னைக்கு நாம எதை சொல்றோமோ அதை தான் சொல்ல போறாரு. இஸ்லாத்துடைய முதல் கடமை அரசியல், அப்ப முதல்ல இதைத்தான் சீர்திருத்தம் பண்ணுவாங்க. அப்ப இவங்க என்ன பண்ண போறாங்க, மஹதிக்கு கிளாஸ் எடுக்க போறாங்க.
பாபா நீ முதல்ல ஒரு மதரசா கட்டு, எல்லாரையும் ஒரே மாதிரி தொழு வையு, எல்லாரையும் ஒரே மாதிரி பெற பார்க்க வையு, எல்லாரையும் ஒரே மாதிரி நோன்பு வைக்க வையு, அதுக்கப்புறம் கடைசியா அரசியல் டாபிக் எடுப்பாங்க. அதான் நடக்க போகுது. அப்ப மாதிரி இல்லாம ஒரு இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சைட்ல இருக்கட்டும், முதல்ல நமக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நம்மளை எப்படி எதிர்க்கிறாங்களோ அதே எதிர்ப்பு தான், அதே அடி தான் அவங்களுக்கு விழுவும். யாருக்கு? மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு இவங்க என்ன பண்ண போறாங்க? கிளாஸ் தான் எடுக்க போறாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்த உடனே ஒரு ஒலிம்பிக் ஸ்டேடியம் ஒன்று ஏற்படுத்தி இருக்கிற எல்லா மசாயில் விவாதமும் இங்க மேட்ச் நடந்துட்டு இருக்கும்ல, வில்வித்த, இந்த பக்கம் ஃபுட்பால், இந்த பக்கம் ஹாக்கிங்கிற மாதிரி எல்லா டாபிக்கும் ஒரே ஸ்டேடியம்ல நடந்துட்டு இருக்கும். இவர் எல்லாத்துக்கும் நடுவுரா உட்காந்துக்குவார் மஹதி. இந்த மசாயில் பிரச்சனை ஓகே போ, தராவி 8 தான், நீ எந்திரிச்சு போ, ஜெயிச்சிட்டா. நீ வா, என்ன தர்கா, நீ தர்கா கட்டக்கூடாது, நீ ஜெயிச்சிட்டா, அடுத்தது வா அப்படின்னு சொல்லி நெஞ்சில நீ நெஞ்சுதான் கரெக்ட் போ. ஒவ்வொரு அகீதாக்காரனும் இப்ப நின்றுட்டு இருக்கான். அகீதா இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு இப்ப யாருக்குமே எந்த கருத்து வேறுபாடு இல்லையா? இல்ல. அப்போ வா அமெரிக்கா ஒரு கை பார்க்கலாம், இப்போ வா சைனா ஒரு கை பார்க்க, இப்படி கிளப்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.